Hi friends, வணக்கம். Welcome to my channel Exciting and Exploring Life. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய பாப்பாவோட ப்ரீ ஸ்கூல் ஜேர்னி பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அண்டு த்ரூ அவுட் the year அவங்க என்னென்ன பண்ணாங்கன்றதை பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் then இந்த வீடியோ வந்து புதுசாக வந்து ப்ரீ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணணுன்னு இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளஸ் வந்து அதர் கண்ட்ரி பீப்புளுக்கும் யூஎஸில் ப்ரீ ஸ்கூல் எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஓரியன்டேஷன் டே அன்னைக்கு எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஓரியன்டேஷன் டே அப்படின்னா வந்து டீச்சர்ஸும் கிட்ஸும் வந்து கம்ஃபர்ட்டாக ஆக்குற டே. அதாவது வந்து கிட்ஸ் ஃபஸ்ட்டு டே கூட்டிகிட்டு போனால் பயந்துருவாங்க இல்லையா? ஸோ பேரண்ட்ஸோடு வந்து டீச்சரை மீட் பண்ணிவிட்டு கம்ஃபர்ட் ஆகுற ஒரு டே தான். ஸோ நம்மளை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே நேம் இருக்கான்னு பார்ப்பாங்க. நேமை வந்து பார்த்துட்டு எந்த கிளாஸ் ரூமை வந்து அவங்களுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்களோ, எந்த டீச்சர்ஸை வந்து அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த கிளாஸ் ரூமுக்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நவீராவுக்கும் செக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கிளாஸ் ரூமுக்கு போவோம். ஸோ ஓரியன்டேஷன் டே அன்றைக்கி வந்து என்ன நடக்கும்னா, அந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்கள கம்ஃபர்ட் பண்ணணும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கும் சில டவுட்ஸ் இருக்கும் கேட்குறதுக்கு, அதை நம்ம டீச்சர்ஸ்கிட்ட கேட்டுக்கலாம். பேசிக்கான டவுட்ஸ் தான். ஸோ அப்புறம் அவங்க டீச்சர்ஸும் வந்து சில விஷயங்கள் தேவைப்படும் ஸ்கூலோட சிஸ்டத்துக்கு, அந்த இதை கேட்பாங்க, டாக்குமெண்ட் ரிலேட்டடான ஒரு விஷயங்கள். அப்புறம் அவங்க பசங்களை பற்றி, ஐ மீன் அவங்க கிட்ஸை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. அண்டு பேசிக்காக நம்ம என்ன கேட்போம் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன மாதிரி திங்ஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணுவீங்க, ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்களா, இல்லை நாங்கள் தான் கொடுக்கணுமா, அந்த மாதிரிலாம் கேட்டுக்குவோம். அண்ட் ஒரு சில ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, ஒரு சில இதில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை என்ன மாதிரி ஸ்நாக்ஸில் வந்து அலோவ் பண்ணுவாங்கன்னு, ஏன்னா இங்கே வந்து நட்ஸ் அலர்ஜி இருக்குது நிறைய பசங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து நட்ஸ் எல்லாம் கொடுத்து விடாதீங்க, ஏன்னா பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கெலாம் அது வந்து அஃபெக்ட் ஆயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே பீனட் அலர்ஜி இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அலர்ஜி ரிலேட்டடான ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதையும் நம்ம கேட்டுக்கலாம். அண்டு எந்த டயத்தில் வந்து ஸ்கூல் வந்து குழந்தைங்கள நம்ம ட்ராப் பண்ணணும், எப்போ பிக்கப் பண்ணணும், இது இனிஷியல் டயத்தில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடும்போதும் அந்த ஸ்கூலை நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி நீங்கள் மூவ் பண்ணும்போது தெரிஞ்சிடும். பட் ஸ்டில் நம்ம வந்து திருப்பி ஒரு தடவை ரீகன்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு இது இருக்கும், நம்ம தெரிஞ்சுக்குவோம், நேரில் பார்க்குறோம் இல்லையா, அதனால். அப்போ அவங்க வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவாங்க, நீங்கள் இந்த டயத்துக்கு வரணும், இந்த இப்போ வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அந்த ஏன் இப்போ பாப்பா படிக்கிற ஸ்கூலில் 2-3 டோர்ஸ் இருக்குது பிக்கப் பண்ணுறதுக்கு. ஏன்னா எல்லாரையும் ஒரே டோர் வழியாக வந்து டிஸ்மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு, I mean pre-K, kindergarten, preschool இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அனுப்புவாங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஒரு டீட்டெயில் நம்மளுக்கு கொடுப்பாங்க, இந்த டயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்போ போய் கூப்பிட்டுக்கலாம். அண்டு இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பாப்பாவுக்கு கொடுத்த கிளாஸ் ரூம். அவன் ஃபஸ்ட்டு டே வந்து எல்லோரும் பேரண்ட்ஸோடு இருக்கிறனால ஹாப்பியாக இருப்பாங்க. சுற்றில பேரண்ட்ஸ், கிட்ஸு அண்டு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் பயந்தோம், அவள் பயப்பட போகிறா, ஏன்னா நம்மளை விட்டுட்டு தனியாக ஒரு ஸ்ட்ரேஞ்சரை பார்க்கும்போதே பசங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பயந்துருவாளோ அப்படின்னு நினச்சி நாங்களும் பயந்தோம். பட் பயங்கர சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பார்த்தீங்கன்னா பில்டிங் பிளாக்ஸை வச்சு விளாண்டுட்டு. பட் ஏன்னா எனக்கு இன்னும், ஐ மீன் எனக்கு இன்னும் 2 கிட்ஸ் இருக்காங்க. அவங்களாம் வந்து கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தாங்க. பட் இப்போ பாப்பா வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தா. யாரை பார்த்து எந்த பயம் இல்லை, எல்லாரோடைய இன்ட்ராக்ஷன் வந்து செம்மையாக இருந்துச்சு. டீச்சர்ஸ்டெல்லாம் போய் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சில குழந்தைங்க வந்து அழமாட்டாங்க, பட் நர்வஸ் ஆகி கொஞ்சம் குவாய்ட் ஆயிடுவாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதை மாதிரி எதுவுமே பாப்பா வந்து அன்னைக்கு காட்டல. அதில் எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிட்டு அங்கே இருக்கிற பசங்களை பார்த்து அவங்களையும் வந்து பேபின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கவங்க டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, நீயே பேபி தான்டா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்கிட்ட போய் என் ஹஸ்பண்ட் வந்து சில விஷயங்கள் தேவைப்படுறத வந்து கேட்டுட்டு இருந்தார். அந்த medical billing, medical records அந்த இது தேவைப்படும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம வந்து எத்தனை தடவை வந்து வேக்சினேஷன் போட்டிருக்கோம், என்ன மாதிரி எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோமா அப்படின்ற அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அண்ட் then முக்கியமாக பார்ட்டி ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்கூலில் அலோவ் பண்ணுவாங்க. சில அதாவது கேட்டகரி இருக்குது அந்த கிளாஸ் ரூம் போகிறதுக்கு. ஸோ இப்போ பாப்பா வந்து ப்ரீ ஸ்கூல் பண்ண போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து பாட்டி ட்ரைனிங் கண்டிப்பாக இருக்கணும். அவங்களா ஓனாக வந்து ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்டு அதுக்கப்புறம் இவங்க தான் பாப்பாவோட கிளாஸ் டீச்சர். அவங்க கூட தான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த டே ஃபுல்லாகவே, நல்லா ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
Yes. Yellow too. Oh my goodness.
Did you do that as well? Did you make that?
We, yeah.
I know.
Okay.
Declan, did you see her tower?
Is it Just like,
Did you see the tower she made? I don't like
Oh,
Yeah, Twig. Say hi.
பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இது இப்போ நம்ம பேரண்ட்ஸ்லாம் இருக்கிறனால அவங்க இந்த மாதிரி குழந்தைங்களோட இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. நார்மலாகவே நம்ம இல்லாட்டி கூட அவங்களோட இன்ட்ராக்ஷன் குழந்தைங்கக்கிட்ட இப்படி தான் இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான்லாம் வந்து எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கும்போது டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் இருந்தால் ஒரு மாதிரி நடந்துப்பாங்க, பேரண்ட்ஸ் இல்லைன்னா ஒரு மாதிரி நடந்துப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஓரியன்டேஷன் டே. கிளம்பியாச்சு சரிங்க அப்படின்னு. பட் பாப்பாவுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே இல்லை. அவங்க வந்து நீ அவ்வளோதானா, வேறு ஏதாவது கிளாஸ் ரூம்குள்ளே போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு கிளாஸ் ரூம் பார்த்து நான் இந்த கிளாஸ் ரூம் போய் பார்க்கட்டுமா, உள்ளே போகட்டுமா, அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த க்யூரியாசிட்டி, ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்கூலு இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க இல்லையா, கிளாஸ் ரூம்லாம். அதனால் வந்து அவங்களுக்கு இருக்கிற க்யூரியாசிட்டியில் ஸோ போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அண்ட் then ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அக்கா ஒன்று அண்ணா ஒன்று இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு 3 குழந்தைங்க. ஸோ 2 சிப்ளிங்ஸ் இருக்கனால அவங்க வந்து எப்படா ஸ்கூலுக்கு போவோம்னு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் ஆரம்பித்தாச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் இப்படி தான் வந்தோம். ஒரே லேசி மார்னிங். ஏன்னா இஷ்டத்துக்கு தூங்கி இஷ்டத்துக்கு எழுந்திரிச்ச காலை போய் ப்ராப்பரான ஒரு டயத்துக்கு எழுந்திரிச்சி ஸ்கூலுக்கு வந்திருக்கோம் அப்படின்றது. அதனால் பாப்பா செம்ம லேசியாக ஃபீல் பண்ணாங்க. அதோடு வந்து காலையில் எழுப்பிச்சு அவங்கள ரெடியாக்கி கூட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு மூட் அப்செட்டாக தான் இருந்தாங்க. அப்படியே அவங்கள கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு உடனே கூட்டிகிட்டுலாம் போகல. கொஞ்ச நேரம் காரில் இறங்கி அவங்க கூட விளாண்டுட்டு.
Found it?
Yes.
Where it is?
Yeah. Go back. I
Here is a school bag.
I found it.
Yeah.
அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு கிளாஸ் ரூமுக்கு கூட்டு போக நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் ஓரியன்டேஷன் டே என்றைக்கு வந்தோம் இல்லையா, அப்போ சில திங்ஸ்லாம் வந்து பாப்பாவுக்கு தேவைப்படுது, நீங்கள் வந்து வாங்கிட்டு வரணுன்ட்டாங்க. அது நத்திங், ஒன்றுமே இல்லை. வைப்ஸு, அவங்களோட தேவையான க்ரையான்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள், அண்ட் கொஞ்சம் ஸ்கூல் சப்ளைஸ், கிளாஸ் ரூமில் அவங்க ஏதாவது யூஸ் பண்ண வேண்டியிருக்கு, அந்த இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அண்ட் மெயினாக அந்த பேக்கில் நீங்கள் பார்த்த பேக்கில் என்ன இருந்துச்சுன்னா லன்ச்சு, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா க்ளோத்து, வேறு என்ன, ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். வாட்டர் பாட்டில் இவ்வளோ தான் இருக்கும். அது மட்டுமே போதும். இப்போ பெருசாக புக்ஸ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அன்றைக்கி டே எண்டிங்கில் ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபோல்டர் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் அந்த ஸ்கூல் அந்த டே ஃபுல்லாக அவங்க என்ன ஒர்க் பண்ணாங்களோ அதை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த பேக் சைடில் ஒரு கவர் மாதிரி அதுக்குள்ளே போட்டு கொடுத்துருந்தாங்க. So first day school end ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற கிளிப்பிங் வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எடுத்த ஒரு கிளிப்பிங் தான். வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு இங்கே வந்து red theme, so red colour dress போட்டுட்டு வரணும். ப்ளஸ் வந்து குடி பேக்ஸ் ஷேர் பண்ணலாம். நம்ம சில விஷயங்கள் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க கிளாஸ்மேட்ஸுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் சில விஷயங்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களும் அவங்களோட குடி பேக்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி தான். அதில் என்ன இருக்கும், குட்டி குட்டி டாய்ஸ் இருக்கும், சாக்லேட்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அண்ட் then ஃபைனலாக பிக்னிக் டே, அந்த இயர் எண்ட் ஆயிடுச்சு. ஸோ பிக்னிக் டேட் சொல்லிட்டு ஒரு டே, அதில் வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணிவிட்டு பேசிக்கான ஸ்நாக்ஸு, மஃபின்ஸ், இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து ஷேர் பண்ணாங்க. ஸ்கூல்லேருந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ பேரண்ட்ஸ் இன்வைட் பண்ணாலும் நாங்களும் போயிட்டு நாங்களும் கொண்டு போகலாம். ஸோ அது மாதிரி நாங்களும் வந்து சில விஷயங்கள் கொண்டு போயிருந்தோம். ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு பசங்களும் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுட்டு இந்த பால்ஸு இந்த ரிங்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்தே ப்ரொவைட் பண்ண ஒரு விஷயம். So end of the day அந்த பசங்க ஹாப்பியாக இருக்கணுன்ட்டு இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்த ஒரு விஷயம். அதை வச்சு பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க போட்டிருக்க அந்த ஒயிட் டிஷர்ட்டை வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும். ப்ளஸ் அந்த அங்கே இருக்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து அதில் வந்து நம்ம ஆட்டோகிராஃப் வாங்குவோம் இல்லையா ஸ்கூல்லாம் முடியும் போது, அந்த மாதிரி அவங்கவுங்க நேம் எழுதி ஒரு குட்டி ஸ்டாரோ ஹார்ட்டோ சம்திங் தம் பிரிண்டில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி தான் வந்து அவங்களோட ப்ரீ ஸ்கூல் ஸ்கூல் இயர் வந்து எண்ட் ஆச்சு. மீன்வைல் இந்த ஸ்கூல் எண்ட் ஆகுற அன்னைக்கு வந்து அவள் ஸ்கூலில் டீச்சர், அந்த ஒரு டீச்சரும் இங்கே இருந்து வேறு ஒரு ஸ்கூலுக்கு மூவ் ஆகுறாங்க. அவங்க வேறு ஒரு பெரிய ஸ்கூலில் வந்து டீச்சர் ஜாப் கிடச்சிச்சின்னு மூவ் போனாங்க. அவங்க கொஞ்ச நேரம் ஒவ்வொரு குழந்தைங்கள பற்றி அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணாங்க, எந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்றதை அது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதை பற்றி கொஞ்ச நேரம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அந்த இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுதாங்க பாப்பாவோட ப்ரீ ஸ்கூல் ஜேர்னி. அதுக்கடுத்து ப்ரீ கேன்னு ஒன்று இருக்குது, ப்ரீ கே, அதுக்கப்புறம் கிண்டர் கார்டன். இப்போ வந்து அவங்க ஃபஸ்ட்டு இயர் கம்ப்ளீட் பண்ணது எனக்கு ரொம்ப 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 பெரிய ஒரு விஷயம்.
It's not easy. ஒரு குழந்தை வந்து நம்ம கையிலேருந்து, ஏன்னா நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம அனுப்பி வைக்கிறோம் இல்லையா? 1 இயர் கம்ப்ளீட் பண்ணாங்க. அது எவ்வளோ சீக்கிரமாக போச்சுன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிச்சு அந்த இயரு. அண்டு யா, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்கூல், ரொம்ப ஹாப்பியாக போன ஒரு இயர் கூட. அண்டு இதோட என் வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you, thanks for வாட்சிங். I don't know யாரெல்லாம் இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னு தெரில. பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய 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 thank you and keep supporting me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலிஸ் யாராவது யூஎஸில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள். அண்ட் நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
Chalk, all kinds of stuff, race cars, that kind of stuff. And I sent home some stuff, I think Tuesday, also about just keep reading to them, my teacher heart. That